உங்களுக்கு மழை மற்றும் பனிக்காலங்களில் அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டு மூக்கு அடைச்சிக்கிறதா? அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். இதில் இருக்கிற மாதிரி ஒரு விரலி மஞ்சளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதை இந்த மாதிரி நெருப்பில் போட்டு கொஞ்சம் நல்லா எரியிற வரையும் காத்துக்கிட்டுருங்க. அது ஓரளவுக்கு எரிஞ்சதுக்கப்புறம் அதை வெளியே எடுத்தீங்கன்னா அதுலேருந்து இந்த மாதிரி புகையாக வருங்க. அப்படி எரிஞ்சு புகை வர்ற அந்த விரலி மஞ்சளை இப்படி ஏதாவது ஒரு இலையில வச்சுக்கிட்டு உங்கள் மூக்குக்கு நேராக அந்த புகையை வச்சு இழுங்க. நல்லா ரெண்டு மூக்களையும் மாறி மாறி இழுத்தீங்கன்னா இந்த புகை உள்ளே போன மறுகணமே உங்களுக்கு எவ்வளோ நேரமாக மூக்கு அடைச்சிருந்தாலும் அந்த அடைச்சிருக்கிற ரெண்டு மூக்குமே உடனே ரிலீஃப் ஆயிருங்க. இது நம்ம பாட்டி காலத்து அனுபவ முறை வைத்தியம்ங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த விரலி மஞ்சள்லேருந்து வரக்கூடிய புகையானது மூக்கடைப்பு மட்டுமல்லங்க, உங்களுக்கு அதனால் வரக்கூடிய தலைவலி, தலைபாரம், தும்மல் போன்ற பிரச்சனைகளையும் உடனே குணமாக்கக்கூடியது. எனவே இதை பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.